ஐயோ தெரிஞ்ச.
நேரம் பார்த்து ஒரு கவிதையும் வரல. வரலன்னா பரவாயில்ல. நோ, வேற வேற டியூ தான் ஃபேக் ஐடி.
Not pink.
ஐயோ, நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. ஃபேக் ஐடி டியோன்னு சொல்கிறீங்க. அப்போ இப்போ ஒருத்தவங்க பற்றி சொன்னீங்கல்ல, ஒரு கேர்ள் பற்றி, அவங்கள பற்றி எதுக்கு சொன்னீங்க? நீங்கள் ஒரு தடவை எங்கள் வீட்டுக்கு பெங்களூர் வரணுமா? சரிங்க நளினி, ஓகே, thank you. என்ன ஒர்க் பண்ணுறீங்க ஸ்ரீதர்? ஒர்க் பண்ணலங்க, ஹவுஸ் ஒய்ஃப் தான். கவிதை பிடிக்குமா? அப்படிலாம் இல்லை, சொன்னால் ரசிப்பேன், அவ்வளோதான். வீட்டுக்கு போகிறேன், பாய். சரிங்க, பாய்ங்க சிவா. அக்கா வீட்டுக்கு போகிறீங்களா? நரு, நீ ஒரு கவிதை சொ. ஐயே, நம்ம கவிதைலாம் வராதுங்க. கவிதை சொன்னால் ரசிப்பேன், அவ்வளோதான். எவ்வளோ நேரம் லைவ் போட்டிருக்கேன், 25 லைக் தான் வந்திருக்கு, 8 பேர் தான் பார்க்குறீங்க. So sad. அந்த கேர்ள் நேமில் டியோ உங்கள் லைவுக்கு வந்து உங்கள் டிபி யூஸ் பண்ணாங்க. ஓ, அப்படி சொல்லுங்க. அது தெரியுங்க. அவங்க அந்த அந்த நேம்ல ஒரு சேனல் இருக்குன்றது தெரியும். ஏன்னா 2, 3 நேம்ல மாற்றி மாற்றி என் டிபி வச்சு பண்ணாரு. அவங்க நேம்ல வந்தாங்க, அது ஓகே. அது எனக்கே தெரியுங்க சிவா. நேம் ஒரு கவிதை. ஐயோ, நறு நேமே ஒரு கவிதை தானா? சரிங்க சிவா, சரி பாய். ஊருக்கு பத்திரமா போயிட்டு வாங்க, சேஃபாக போங்க. டைம் இருந்தால் லைவ் பாருங்க, ஓகேவா? என்ன ராஜா இது ஏதோ அமுச்சிட்டு இருக்கீங்க. லைக் எப்படி போடுறது? ஐ, இவ்வளோ நேரம் லைவ்ல வந்துட்டு லைக் எப்படி போடுறதான்? டபுள் டச் பண்ணுங்க ஸ்க்ரீனை, லைக் விழும். வேலூர் கோட்டை தெரியுமா? தெரியாதுங்க, வந்தது இல்லை. லைவை முடி செல்லம். உங்களுக்கு தூக்கம் வந்தால் தூங்குங்க நாகராஜ், நான் என்ன பண்ணுறது? சங்கர், இதே மாதிரி தான் சொல்லாதீங்கன்னு சொன்னேன். முந்தா நேற்று என்னமோ வந்தீங்க, திரும்பவும் அதே மாதிரி சொல்கிறீங்க. ஊரில் ரொம்ப போர் அடிக்குது. போர் அடிக்குதா? எந்த ஊர் போயிருக்கீங்க? உங்கள் வீட்டுக்கு போக மனசு. அப்போனா லைவ்ல இருங்க. ஒன்றும் லைவ்ல இருங்க, எல்லாம் போய் தூங்குங்க. இன்னையே லைவ் முடிக்க சொல்கிறீங்க. நான் முடிக்கிற டைம் வரும்போது முடிச்சிடுவேன். என்ன டின்னரா? டிஃபன் தான். மயிலாடுதுறை வில்லேஜ் சைடா? நல்லா தானே இருக்கும் அங்கெல்லாம், ஏன் போர் அடிக்குதுன்றீங்க? கார்த்திக் ஹாய். கார்த்திக் ஹாய்ங்க. வேலூர் தங்க கோவில் இல்லை, வந்தது இல்லைங்க, வந்தது இல்லை, தெரியாது.
ஆமாம் நரு. தங்க கோவில்னா கோயில் ஃபுல்லாக தங்கமாக இருக்குமா? என்ன கோவில்? யாருடைய கோவில்? சிவனா முருகரா? எப்பா முடிப்பா, முடிக்க முடியாது. Okay, bye to you Hari bro. Bye bye Siva. Live வருவேன், கமெண்ட் பண்ண முடியாது கூட.
எங்க அம்மா
ஆ okay okay, it's okay Siva, பரவாயில்ல. சப்ஸ்கிரைப் பண்ணுவது ஆய் உத வாங்க போறீங்க அஜித்து.
அதுக்கெல்லாம் இருக்கே என்ன?
சப்ஸ்கிரைப் பண்ணுறது எப்படின்னு தெரியாது உங்களுக்கு.
இதுல தான் இருக்கே. அதுல இருக்க.
இந்த மாதிரி தான் நடிக்கக்கூடாதுன்றது.
Pink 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 join பண்ணிக்கோ. இது இருக்கா? ப்ளூ ப்ளூ ஜாயின் பண்ணிக்கோ. தோற்க என்ன ஒரு ப்ளூ.
பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ.
அங்கே போயிட்டு ஒழுங்காக சாப்பிடுங்க. சிவா போயிட்டீங்களா?
பாரு.
ம் ஓகே ஹரி. வேலூரில் ஃபேமஸ் கோட்டை அண்ட் கோல்டன் டெம்பிள். அப்படியா? உங்களுக்கு தெரியாதுங்க அதெல்லாம். சரஸ்வதி கோயிலா? Super super. மோகன் ஹாய், வாங்க, welcome. என் நேம் நர்மதாங்க. லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்க. எங்கேருந்து பேசுகிறீங்கன்னு.